Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். உடல் எடை குறைய சாப்பிட வேண்டிய உணவு அட்டவணை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள பலர் உடல் எடையை கச்சிதமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிச்சுட்டு வர்றோம். இதன் காரணமாக பல வகையான டிப்ஸை கூட ஃபாலோ செஞ்சு உடலை அதிக அளவில் வருத்திட்டு இருக்கோம். உடல் எடையை குறைக்க என்னதான் பல வகையான டிப்ஸை ஃபாலோ செஞ்சாலும் அவர்களது உடல் எடை குறையிறதில்ல. இதனால் நம்மள பலரும் மன உளைச்சலை கூட சந்திக்கிறோம். இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரியான டயட் முறையையும் முறையான உடற்பயிற்சியையும் ஃபாலோ செஞ்சாலே மிக எளிமையாக நம்மளோட உடல் எடையை ஓரளவுக்கு குறைச்சி விட முடியும். சரி, இந்த பதிவில் உடல் எடை குறைய சாப்பிட வேண்டிய உணவு அட்டவணை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாரம் ஏழு நாட்கள் நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு அட்டவணை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. முதல் நாள் திங்கக்கிழமை காலையில் எழுந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம், அதாவது குறைஞ்சது அரை மணி நேரமாவது நீங்கள் வாக்கிங் போங்க. அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸை நீங்கள் குடிக்கணும். அதாவது முதல் நாள் நைட்டு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கொள்ளு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிக்கோங்க. மிதமான சூட்டில் இந்த தண்ணியை அரை ஸ்பூன் தேன் கலந்து அரை மூடி எலுமிச்சம்பழ சாறும் சேர்த்து நல்லா கலந்துட்டு வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த பானத்தை காலை உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே குடிச்சிடணும். இது ஒரு சிறந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பானம் தான் உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவுது. இந்த பானத்தை மட்டும் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே போதும், உடல் எடை சீக்கிரத்தில் குறைய ஆரம்பிக்கும். காலை உணவாக புதினா சட்னியோட மூணு இட்லி சாப்பிட்லாம். மதிய உணவு ஏதாவது ஒரு தானியம் காய்கறிகளோட ஒரு தானிய ரொட்டி எடுத்துக்கலாம். இரவு உணவு காய்கறி கலவை, கோழிக்கறி, தானிய ரொட்டி, இதோட கீரை சாலட், அப்படி இல்லைன்னா சிக்கன் குழம்பு சேர்த்து சாப்பிடலாம். இதுதான் முதல் நாளுக்கான டயட். இரண்டாவது நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்திரிச்சதுமே கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு உடற்பயிற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட் நாள் சொன்னேன்ல, அந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க் போட்டு நீங்கள் குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் காலை உணவாக காய்கறி கலவையோட கடலைப்பருப்பில் செஞ்ச அப்பம் எடுத்துக்கலாம். இதோடையே ஒரு கிளாஸ் பாலும் முட்டையும் கூட எடுத்துக்கலாம். மதிய உணவாக பழுப்பு அரிசி சாதத்தை சாப்பிட்டுட்டு கொண்டக்கடலை குருமா சேர்த்துக்கலாம். நைட்டு உணவாக முளை கட்டிய பயிறு சாலட்டோட கிச்சடி செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கோதுமை பரோட்டா செஞ்சு சாப்பிடலாம்.
மூன்றாம் நாள் புதன்கிழமை காலையில் எந்திரிச்சதுமே ப்ரெஷ் செஞ்சுட்டு வெறும் வயிற்றுல நான் ஆல்ரெடி சொன்ன வெயிட் லாஸ் ட்ரிங்கை குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உடற்பயிற்சி, அப்படி இல்லைன்னா வாக்கிங் போங்க. அதுக்கப்புறம் காலை உணவாக ஆப்பிள், லவங்கப்பட்டெல்லாம் போட்டு ஒரு ஜூஸ் குடிச்சிருங்க. காய்கறி சாம்பாரோட ஊத்தாப்பம் எடுத்துக்கலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒரு அசைவம், காய்கறி கலவை, ரொட்டி இதெல்லாம் சாப்பிடலாம். இரவு உணவாக பழுப்பு அரிசி சாதம், சத்துள்ள காய்கறி குழம்பு எடுத்துக்கலாம். இதுதான் தேர்ட் நாளோட டயட். நான்காம் நாள் வியாழக்கிழமை காலையில் உணவாக நறுக்கிய பழங்கள், சூரியகாந்தி விதைகள், அது மட்டும் இல்லாமல் சத்துள்ள காய்கறி கூட்டு செஞ்சு சாப்பிடலாம். மதிய உணவுக்கு காய்கறி கூட்டு, குருமா, அப்படி இல்லைன்னா தானிய ரொட்டியோட அசைவ குருமா, பழுப்பரிசி சாதத்தை எடுத்துக்கலாம். இரவு உணவாக காய்கறி கலவை, கோழிக்கறி, தானிய ரொட்டி, இதோட கீரை சாலட், அப்படி இல்லைன்னா சிக்கன் குழம்பு சேர்த்து சாப்பிடலாம். ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை காலையில் உணவாக காய்கறிகள், ஒரு கிளாஸ் பால், அப்படி இல்லைன்னா மூணுலேருந்து நாலு பருப்பு தானிய உருண்டைகள், சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிடலாம். மதிய உணவாக பழுப்பு அரிசி சாதம், காய்கறி சாம்பாரும் சாப்பிடலாம். இரவு உணவாக உருளைக்கிழங்கோட கோழிக்கறி, அப்படி இல்லைன்னா காய்கறி கலவைகள், கோழிக்கறி, அதோட ரெண்டு ரொட்டிகள் சேர்த்து கூட நீங்கள் சாப்பிடலாம். ஆறாம் நாள் சனிக்கிழமை காலை உணவாக அவகேடா, நறுக்கிய பப்பாளி, அப்படி இல்லைன்னா பருப்பு கலந்த காய்கறி கூட்டோட கோதுமை பரோட்டா செஞ்சு சாப்பிடலாம். மதிய உணவாக இறைச்சி, பழங்கள், இல்லைன்னா காய்கறி சாலட் செஞ்சு கூட சாப்பிடலாம். இரவு உணவாக முளை கட்டிய பயிறு சாலட்டோட கிச்சடி, அப்படி இல்லைன்னா கோதுமை பரோட்டா செஞ்சு சாப்பிடலாம். ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை உணவாக ஒரு மாம்பழம், ஒரு கிளாஸ் பால், அப்படி இல்லைன்னா பழங்கள்லாம் வச்சு செய்யப்பட்ட சாலட் சாப்பிடலாம். மதிய உணவாக முழு தானிய ரொட்டியோட காய்கறி சூப், ஒரு கிண்ணம் திணை, தானிய கிச்சடி செஞ்சு சாப்பிடலாம். இரவு உணவாக மசாலா சேர்க்கப்பட்ட காய்கறி, அசைவ உணவு, கோழி, அப்படி இல்லைன்னா கடல் உணவுகள் செஞ்சு சாப்பிடலாம். டெய்லி காலையில் நான் சொன்ன வெயிட் லாஸ் ட்ரிங்கை குடிச்சிட்டு உடற்பயிற்சி செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் வாக்கிங்கும் போயிட்டு இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுக்கே நல்ல ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.